முதல்ல வந்து 30க்கு மேலே இனிப்பு, நேரடி இனிப்புகளை கொஞ்சம் குறைக்க ஆரம்பிக்கலாம். 40க்கு மேலே அதில் பாதி ஆக்கிடலாம். இனிப்பு உப்பு ரெண்டையும் வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். அதுவும் ரிஃபைன்டு சுகர் வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வேணும்னா கொஞ்சம் நாட்டு வெல்லம், பனை வெல்லம், தேன், அதிலிருந்து இனிப்பு எடுத்துக்கொள்ளலாம். பழங்களில் உள்ள இனிப்பு சுவை கொய்யா, பப்பாளி, மாதுளை அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். உப்பு ரொம்ப குறைக்கணும். இனிப்புக்கு கூட ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. நிறைய பேர் உப்பு வந்து எக்கச்சக்கமாக சாப்பிட்றாங்க. ஊறுகால போட்டிருக்காங்க. எல்லா ரெடி டு ஃபுட்லேயும் உப்புக்கள் இருக்கும். விதவிதமான உப்புகள். நம்ம நினைக்கிற மாதிரி சோடியம் குளோரைடு மட்டும் இல்லை, sodium benzoate, potassium nitrate, monosodium glutamate எல்லாம் உப்பு தான். அதை நிறைய சேர்க்குறாங்க. அவற்றை வந்து நம்ம குறைத்தாகணும். காய்கறிகளையும் பழங்களையும் கூட்டணும். நம்ம ஒரு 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 மைண்டில் ஒரு மெனு வச்சுருக்கோம். இட்லி வடை காலைனா, மத்தியானம்னா சோறு, குழம்பு, காய், பொரியல், கூட்டுன்னு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட்டு. அப்புறம் நைட்டுனா வந்து நான் வந்து நிறைய 2 தோசை 3 தோசை இட்லின்னு அப்படி ஒரு பேட்டர்ன் இனிமேல் நம்ம குறைத்து தான் ஆகணும். காலையில் அதுக்கு பதிலாக நல்ல முளை